ஹாய், நான் உங்கள் எஸ்எஸ் ஃபேமிலி. நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். இப்போ நான் ஒரு முக்கியமான தகவல் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லாத்துக்கும் நல்லா ஸ்கிப் பண்ண, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் நல்லா பாருங்க. என்னன்னா, இந்த இந்த ஃப்ரிட்ஜ் இந்த ஃப்ரிட்ஜ் வந்து நான் வாங்கி ரெண்டு வருஷம் ஆச்சு. ரெண்டு வருஷம் ஆச்சுன்னா எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல. அது என் சின்ன குழந்தை, என் குழந்தை இருக்கு, தொட்டாங்க இது பண்ணாங்க அப்படின்னா ஒன்றும் பண்ணலை. நேற்று நைட்டு என்னன்னா, நான் வந்து ஃப்ரிட்ஜை நகட்டி வைக்கணும்னு நகட்டி வச்சேன். பின்னா பின்பக்கம் கை வச்சு நகட்டி வச்சேன். அப்போ எனக்கு சாக்கு அடிச்சிச்சு. அப்போ எனக்கு கொஞ்சம் பயந்துட்டேன். அப்புறம் என்னடான்னா டெஸ்ட்டு நான் பார்த்தேன், பின்னாடி என்னடா அப்படின்ட்டு. பின்னாடி என்ன பார்க்கும்போது இதில் வந்து சாக்கு அடிக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, சப்ளை ஆகுது. கீழே பாருங்க, சப்ளை ஆகுது. இந்த கம்பியில் வச்சாலும் சப்ளை ஆகுது. பாருங்க, வருதா? ஃபுல்லாகவே சப்ளை ஆகுது. அதனால நீங்க உங்க வீட்டுல சின்ன குழந்தைய இருந்தாங்கன்னா ஃப்ரிட்ஜை கொஞ்சம் பந்துசான இடத்துல வைங்க. குழந்தைகளை தொடாம கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா ஃப்ரிட்ஜில் வந்து சாக்கடிக்கும், கரண்ட் வர வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. சரிங்களா? பாய்.